ஓம் சக்தி தாயே எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். கைரேகை ஜோதிடம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, நம்ம கையை பார்த்து நம்மளுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காணொலியை பார்த்தாவே உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு வரேன், பாருங்கள். இப்போ இன்றைய தலைப்பு என்னவென்றால் குறைவில்லா வாழ்வும் குருமேடும். குறைவில்லா வாழ்வும் குருமேடும், இதுதான் தலைப்பு. நம்ம கையை பார்க்குறோம் சார், ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆண் பெண் இருவருக்கும் பொதுவான பலன் தான், அதில் எந்த விதமான வேறுபாடு இருக்காது, ஒரு சின்ன சின்ன வேறுபாடு இருக்கும். அந்த கையை பார்த்த உடனே நம்ம இன்னைக்கு குருமேட்டை பற்றி பார்க்க போகிறோம். குருமேடுங்கிறது ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. இந்த குருமேடு எப்படி இருந்தால் குறைவில்லாத வாழ்வு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குருமேடே இல்லை சார், சுத்தமாக குருமேடே இல்லை, எந்த ரேகையுமே இல்லை, குருமேடே இல்லை அப்படின்னா அவர்கள் மரியாதை குறைவாக நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், அதை மட்டும்தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. தெய்வ நம்பிக்கை இருக்காது. அதான் ஒரு மெயின். இப்போ இந்த குருமேடு உயர்வாக இருந்தால் தெய்வ நம்பிக்கை, ஆன்மீக நம்பிக்கை, வாழ்க்கையில் உயர வேண்டும் என்ற எண்ணம் வரும், உயர்ந்து விடுவார்கள். குருமேடு நல்லா இருந்தா ஒரு தலைமைக்கு தகுதியானவர்கள் ஆவறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு தெய்வ நம்பிக்கை இருக்கும், தெய்வ பக்தி இருக்கும். அதாவது வாழ்க்கையில எல்லாமே எனக்கு வேணும்னு ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள், நம்பிக்கையோடு போராடக்கூடியவர்களாக இருப்பார்கள். குருமேடு உயர்வாக இருந்தால் ஒரு தலைமை பதவி, தலைமை பொறுப்பு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு இனிமையான இல்லறம், சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவாங்க. சந்தோஷமான வாழ்க்கை நடத்துவதற்கு இந்த குருமேடு நல்லா இருந்தாவே குறைவில்லாத வாழ்வு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த குருமேடு அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்க தான் சர்வாதிகாரி, எல்லாமே நான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணக்கூடியது குருமேடு. குருமேடுங்கிறது ஒரு ஆதிக்கம் நிறைந்த, அதிகாரம் நிறைந்த ஒரு வீடு. அந்த மேடு வந்து நல்லா உயர்வாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அளவுக்கு அதிகமாக அதிகாரம் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த குருமேட்டில் ஒரு ரேகை, ஏதாவது ஒரு ரேகை, இப்போ புத்தி ரேகையிலேருந்து வந்தாலும் சரி, இப்படி மேலே திடீர்னு ஒரு ரேகை இருக்குது சார், ஒரு ரேகை குருமேட்டில் ஒரு ரேகை இருந்தால் அவர்கள் வாழ்வில் உயர பிறந்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் தந்தையாருடைய சொத்து கிடைக்குமா எனக்கு அப்படின்னா அந்த குருமேட்டில் ஒரு ரேகை இருந்தால் தந்தையாருடைய சொத்து நல்லா கிடைக்கும். பரம்பரையாக அவங்க நல்ல பரம்பரையில பிறந்திருப்பாங்க. மிச்சவங்களாம் நல்ல பரம்பரை இல்லையானா அது மாதிரிலாம் கேட்கக்கூடாது. இப்ப குருமேட்டுல ஒரு ரேகை இருந்தால் அவர்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு இந்த குரு பகவான் உயர்த்தக்கூடியவராக இருப்பார். குருமேடு ஓரளவு நல்லா இருந்து இப்ப அந்த குருமேட்டில் ஒரு மேல் நோக்குன ரேகை இருந்தால் அவர்கள் வாழ்வில் வெற்றி பெற பிறந்தவர்கள். படிப்படியான ஒரு நல்ல ஒரு பரம்பரையில வந்து இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய முன்னோருடைய சொத்து அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ஒரு ரேகை இருந்ததுன்னா இது எப்ப சார் அந்த சந்தோஷம் கிடைக்கும், எப்பயுமே கிடைக்குமா அப்படின்னா அது கிடையாது. இந்த ரேகை இருக்கும் பொழுது எந்த வயதில் சூரிய ரேகை வருகிறதோ, இப்ப நான் இது எடுத்துக்காட்டு தான் போட்டிருக்கேன், பொதுவான பலன் தான். உங்க கையை பாருங்க, உங்க கையில மோதிர விரல் இருக்கு இல்லையா, மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு, அதுக்கு வர ரேகை சூரிய ரேகை. சூரிய ரேகை எங்கிருந்து வருது, அது எங்க ஆரம்பிக்குது, அப்பதான் உங்களுக்கு வாழ்க்கையில் வெளிச்சத்துக்கு வர முயற்சி நடக்கிறது. உங்க வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அது வரைக்கும் இருட்டில் தான் இருப்பீங்க. அந்த வெளிச்சம், சூரிய வெளிச்சம் இந்த கையில எப்போ வருதோ அப்பதான் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த குரு மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை ஒரு ரேகை இருந்ததுன்னா மிகவும் சிறந்த பலன். இந்த குரு மேட்டுக்கு எங்கிருந்து ரேகை வந்தாலும் சரி சார், கெடுதலே பண்ணாது. அதாவது மேல் நோக்குன ரேகை கிராசிங் வரக்கூடாது. மேல் நோக்குன ரேகை சுக்கிரமேட்டிலிருந்து வந்தாலும் சுக்கிரனும் குருவும் சேரக்கூடிய ஒரு பலன் வரும்போது பொருளாதாரத்துல மிக அவங்க ஆசைப்பட்டது எல்லாம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கிரமேட்ல இருந்து இப்படி குருமேட்டுக்கு ஒரு ரேகை போயிடுச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் அவங்க நினைச்சதெல்லாம் அடையக்கூடிய ஒரு மனோபக்குவம், ஒரு பொருளாதார வசதி வந்தே சேரும். இருந்தாலும் குடும்பத்தில் அப்படி இப்படி கொஞ்சம் இருக்கும், இருந்தாலும் பொருளாதாரத்தில் நல்ல வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். இப்ப இந்த குருமேட்டை விட்டுருங்க, சந்திரமேட்டுல இருந்து செவ்வாய் மேட்டுல இருந்து போச்சுனாலும், செவ்வாய் மேடு செவ்வாய் சமவெளி, இந்த செவ்வாயிலிருந்து போச்சுனாலும் போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. சந்திரமேட்டிலிருந்து போச்சுன்னா பிசினஸ் மூலமா உள்நாடு வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் மூலமா வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை கீழே கிளம்பி போகுதுன்னு வச்சுங்க, இது ஒரு அதிகாரமான ஒரு பதவி, திறமையான அந்த வயசுல ஒரு நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும், நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, பண வசதியோடு சந்தோஷமான வாழ்க்கை நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த புத்தி ரேகையிலிருந்து போனாலும் சிறப்பு, புத்தியை கொண்டு வாழ்க்கையில் நல்ல ஒரு பதவியை அடைவார். இப்ப விதி ரேகையிலிருந்து போச்சுனாலும் உங்களுக்கு இன்னொரு வேலை, இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில் மூலமா நல்ல வருமானத்தை கொடுத்தோம். சூரிய ரேகையிலிருந்து ஒரு கலை போச்சுனாலும் சூரியனும் குருவும் நன்றாக இருந்தால் வாழ்க்கையில் சிறப்பான புகழோடு செல்வத்தோடு வாழ்வார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த இறுதி ரேகை இருக்குல்ல சார், இந்த இறுதி ரேகை மோஸ்ட்லி குருமேட்டில் தான் முடியும். இந்த குருமேட்டில் இறுதி ரேகை முடிஞ்சு குருமேடு நல்லா இருந்தது, குருமேட்டில் குரு இறுதி ரேகை போய் குருமேட்டில் முடியுதுன்னு வச்சுங்க, அவர்கள் வாழ்க்கையை வாழ பிறந்தவர்கள். காதலோடு சந்தோஷத்தோடு இன்பத்தோடு, அதாவது எப்படி வாழ்வாங்கன்னா மற்றவங்களுக்கு உதாரணமாக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இல்லறம் இப்படித்தான் வாழ வேண்டும், கணவனும் மனைவியும் இப்படித்தான் இருக்க வேண்டும்ங்கிறதுக்கு உதாரணமாக இருக்கிறவங்க இந்த குருமேட்டில் போயிட்டு இந்த இறுதி ரேகை போய் முடிஞ்சதுன்னா பாசம், காதல், அன்பு உடையவராக இருப்பார். இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, தன்னை விட அறிவில் படித்து நல்ல ஒரு பதவியில் இருக்கக்கூடியவரை விரும்பி திருமணம் செய்வதற்கு வாய்ப்புண்டு, காதலோடு இருப்பார்கள். சரிங்களா? இந்த ரேகை வந்து இப்படி நேராக போயிட்டு இந்த எட்ஜு வரைக்கும் போயிடுச்சு சார். அவங்க தான் வந்து அதிகாரம் தலை தூக்கும், நிறைய பயங்கரமாக அதிகாரம் பண்ணுவாங்க. சர்வாதிகாரின்னு சொல்லுவோம். அதிகாரம் நான் சொல்றதை நீங்க கேட்டே ஆகணும். குருமேடு உயர்ந்திருந்தாலும் சர்வாதிகாரி. குருமேட்டு ரேகை இந்த இறுதி ரேகை போயிட்டு நேராக அந்த லாஸ்ட் வரைக்கும் போச்சுனாலும் அதிகாரம், சர்வாதிகாரம் கொடி கட்டி பறக்கும். சரிங்களா? இப்ப இந்த குரு மேடு நல்லா இருந்து இப்ப நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் மீனத்துல இருந்தாலும் தனுசுல இருந்தாலும் கடகத்துல இருந்தாலும் நன்மை செய்வார். இன்னும் சொல்ல போனா 6, 8, 12 எங்க குரு பகவான் இருந்தாலும் அவருடைய பார்வை மூலமாக நல்லதை செய்யக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான் தான். இப்ப குரு மேடு எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்வை வாழ்வதற்கு உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை கொடுத்துருவார். குரு பகவான் எல்லாத்தையும் கொடுத்துருவார். அதே மாதிரி குழந்தை செல்வத்தை கொடுத்துருவார். குரு கொடுக்க வேண்டிய அனைத்தையும் கொடுப்பார். கொஞ்சம் லேட்டாக கொடுப்பார், கொஞ்சம் முன்னாடி கொடுப்பார், நடுமத்தியில் கொடுப்பார். இப்படி தான் ஒழிய கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு சில பேருக்கு லேட் ஆகும், ஒரு சில பேருக்கு சீக்கிரம் கிடைச்சிடும். அப்படிதான் ஒழிய இப்ப இந்த குரு மேடு உயர்வு இல்லாம இருந்ததுன்னா உங்களுக்கு வரக்கூடிய நல்லது எல்லாமே நழுவ விட்டுருவீங்க நீங்க. குருமேடு சரியில்லை சார், குரு ரேகையும் இல்லை, அப்போ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரும், நீங்க அதை நழுவு விட்டு விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய குருமேடு சரியில்லாமல் இருந்தால் அந்த மாதிரி நழுவு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக ஈடுபாடு இருக்காது சார். அந்த ஒரு இல்லாமல் சப்புன்னு போப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இந்த குருமேடு அளவோடு இருப்பது மிகவும் சிறப்பானது. அதே மாதிரி இந்த குருமேடு வந்து இந்த சனி பக்கம் சாஞ்சிருந்தா சனியினுடைய சோகமும் இவரை தாக்கும். நல்ல ஒரு பொறுமையா வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகை பக்கம் சார்ந்தாலும் நல்ல விஷயம்தான். புத்தியை கொண்டு குரு வந்து ஒரு தலைமை பண்பு, அந்த புத்தியை கொண்டு தலைமை பண்புக்கு வந்துருவாங்க. இப்படிதான் நம்ம சொல்லணும். இப்ப குருமேட்டில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட ரேகை, அதிர்ஷ்ட குறிகள் இருக்கு சார். குருமேட்டுக்கு ரேகை இருந்தோ இல்ல ஒரு சதுர குறி இருக்கு சார்.
இவர்கள் தான் தொழிலதிபராக வருவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. நிறைய வருமானம், சதுரம் இருந்தாலே அங்க பாதுகாப்பு. குருன்னா ஒரு தலைமை பதவிக்கு பாதுகாப்பு கிடைக்கும். எங்க இருந்தாலும் ஒரு தலைமை பதவியில் இருப்பாங்க. எந்த ஒரு வேலையில், எந்த ஒரு தொழில் சார்ந்த எந்த ஒரு வேலையில இருந்தாலும் ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை பண்பு, இல்லை ஒரு ஃபேக்டரி இருக்குன்னா அதில் தலைமை பண்பை ஏற்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். முக்கோணம் இருந்ததுன்னா ஒரு அரசியல்வாதியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கோணம் இருந்ததுன்னா ஒரு அரசியல் தலைவர், மக்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய, நீதி கூறக்கூடிய நீதிமான், இன்னும் சொல்லப்போனால் ஆசிரியர், இந்த மாதிரி குரு மேடு உயர்வாக இருக்கவங்க தான் நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முக்கோணம் கையில் இருந்ததுன்னா, புத்தி ரேகை சிறப்பாக இருந்ததுன்னா அவர்கள் உலகத்தை ஆளக்கூடிய ஒரு ராஜதந்திரியாக, ஒரு திறமையான மக்களுக்கு தொண்டு உள்ளம் கொண்டவராக, மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக இருப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ நம்ம கையை பார்த்தோம்னா, குருமேட்டை பார்த்தோம்னாவே வாழ்க்கையில நல்லா இருப்பாரா சரியில்லாம இருப்பாரா, எந்த நிலைமையில் அவர் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். குருமேடு எப்படி இருந்தாலும் கெடுக்கவே கெடுக்காது. குருமேடு சரியில்லை சார், குருமேட்டில் ரேகை இல்லை, அப்போ வாழ மாட்டாங்களா, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த குருமேடு எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் உயர்த்தக்கூடியவர் குரு பகவான். சரிங்களா? அந்த கோச்சாரத்துல குரு வரும்போது, கோச்சார குரு நல்ல இடத்துக்கு வரும்பொழுது, இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி ஒரு நல்ல இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குரு பகவான் நல்ல வரத்துக்கு வராரு. அப்படிங்கும்போது இந்த ரேகை என்ன பண்ணும், லைட்டாக மயில மாதிரி இப்படி வரும், இப்படி லைட்டாக வரும். அப்படி வரும்போது அந்த குருமேட்டில் அந்த ரேகை மேலே எழும்பும் பொழுது அந்த வருஷம் உங்களுக்கு நல்லா சூப்பராக நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோச்சார குரு நல்ல இடத்துக்கு வரும் பொழுது நன்மை செய்ய, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர் குரு பகவான். எப்படி வேணாலும் செஞ்சுருவார். குருமேட்டில் எதுவுமே ரேகையே இல்லை, எதுவுமே இல்லைன்னா அந்த கோச்சார குரு நல்ல இடத்துக்கு வரும் பொழுது இந்த லைட்டாக மயிலில மாதிரி ஒரு ரேகை போகுது இல்லையா, அப்போதைக்கு உங்களுக்கு நன்மை செய்வதற்கு குரு பகவான் முயற்சி செய்வார், நன்மையை கொடுத்துருவார். அந்த ஒரு வருஷத்துலேயே உங்க லைஃப் வந்து செட்டில் ஆயிடும். இப்படிதான் நம்ம பார்க்கணும். இப்போ கோச்சார குரு, கோச்சார சனி பகவான் மாறும் பொழுது, இப்போ சனி வரார், சனி நல்ல இடத்துக்கு வரார் சார், உங்களுக்கு உங்க ராசி லக்னத்துக்கு நல்ல இடத்துக்கு சனி வராருன்னு வச்சுங்க. இந்த சனி ரேகை என்னாகும், மயிலில மாதிரி இன்னொரு ரேகை உற்பத்தி ஆகும். அந்த வயசுல, எந்த வயசுலயும் எங்கோ, இப்போ எந்த வயசு உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு பாச்சுங்க. இப்போ நான் சொல்றது வந்து ஒரு 35-40 வயசுல இருந்து அந்த குரு நல்ல சனி திசை நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்க. சனி நல்லது செய்ய போறாருன்னா உங்களுக்கு இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில், இன்னொரு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இன்னைக்கு குருமேட்டை பொறுத்தளவும் குருமேட்டில் எந்த ஒரு அதிர்ஷ்ட குறி இருந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் இதுல திரிசூலம், இந்த திரிசூலம் இருந்ததுன்னா இல்லறத்துல சிறந்து விளங்குவார்கள், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வார்கள். அதே மாதிரி இந்த ஸ்டார் அமைப்பு, அதே மாதிரி இன்ட்டு குறி, இணையான ஒரு சந்தோஷமான இல்லறம் நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. இங்கே ஒரு ஸ்டார் குறி இருந்ததுன்னா படிப்படியாக வாழ்க்கையில முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஸ்டாரும் திரிசூலமும் இருந்தால் உயர்ந்த இடத்தில் திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த குருமேட்டில் கருப்பு புள்ளி இருந்ததுன்னா கொஞ்சம் கெடுதல் சார், அந்த மறையும் வரை உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த வளைகுறி இருந்ததுன்னா கொஞ்சம் கெடுதல் சார். கெடுதல்னா என்ன? ஆடம்பரமாக இருப்பார்கள், நல்லா பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நினைப்பாங்க. அதாவது ஆடம்பர பேர்வழி, பந்தா பேர்வழின்னு வச்சுங்க. பந்தா பேர்வழி தான் ஒரு உண்மையான ஒரு அர்த்தம். இது இருந்தால் பந்தா பண்ணிட்டு இருப்பாங்க, வெட்டி பந்தான்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி வெட்டி பந்தா பண்ணுவாங்க. இந்த புள்ளி இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மிச்சப்படி எந்த ரேகை இருந்தாலும் குருமேட்டில் குறைவில்லாத செல்வத்தை, குறைவில்லாத வாழ்க்கையை ஒரு மனிதனுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய மேடு குருமேடு. இந்த குருமேட்டுக்கு ஏதாவது ஒரு ரேகை எங்கிருந்து வந்தாலும் சரி, கிராசிங் வரக்கூடாது, மேல் நோக்கி ரேகை வந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த வயதில் அது ஏற்படுகிறதோ அந்த வயதில் உங்களை நல்ல ஒரு உச்சத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அந்த குருமேட்டில் எந்த குறி இருந்தாலும் உங்களுக்கு நன்மை செய்வதற்கு குரு பகவான் கடமைப்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது எந்த வயசுல நடக்குங்கிறது கையில உள்ள ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகையை பார்க்கணும். இது மாதிரி இந்த ரேகையிலிருந்து ஏதாவது ஒரு கிளை கிளம்பும் பொழுது இது நல்லது எப்போ நடக்குங்கிறது கையை ஃபுல்லாக சர்ச் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். குரு மேட்டில் ஏதாவது ஒரு ரேகை இருக்கான்னு பாருங்க, இல்லை ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறி இருக்கான்னு பாருங்க. குறைவில்லாத செல்வத்தோடு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வர வேண்டிய தந்தையார் மூலமாக வர வேண்டிய சொத்து சுகம் அத்தனையும் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆன்மீக ஈடுபாடு இருக்கணும்னா குருமேடு நல்லா இருந்து குருமேட்டில் ஏதாவது ஒரு ரேகை இருந்ததுன்னா ஆன்மீக ஈடுபாடு நிறைய சிறப்பாக இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.